நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாய் இருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு தெய்வீக களஞ்சியம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சித்ரா பௌர்ணமி நாளில் வந்து நம்ம கிரிவலம் செல்றதுனால என்னென்ன பலன்கள்ன்றதை பார்க்கலாம். அதே மாதிரி அன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதுனால முழு பௌர்ணமின்னும் போது நம்ம முருகருக்கு வழிபாடு செஞ்சு நம்ம ஒரே ஒரு தீபம் ஏற்றினா போதும், நம்மளோட லைஃபே வந்து ஃபுல்லாக டோட்டலாக சேஞ்ச் ஆக போகுதுன்னா அதை எப்படி செய்கிறது, என்ன பண்ணுறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பௌர்ணமி நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்வது வழக்கம். அதிலும் சித்திரை மாதம் வரும் பௌர்ணமி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. பௌர்ணமி அன்று காலை முதல் மாலை வரை ஏதும் உண்ணாமல் உண்ணாவிரதம் இருந்து வழிபடுவதால் அந்த தெய்வத்தின் பரிபூர்ண ஆசிகள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பௌர்ணமி நாளில் கிரிவலம் வருவதால் பித்ரு தோஷம் நீங்கி வாழ்வு மேம்படும் என்பது ஐதீகம். கிரிவல பாதையில் கிரிவலம் வருபவர்களுக்கு அன்னதானம் செய்வதால் வாழ்வில் செய்த பாவம் விலகி புண்ணியம் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம தண்ணி கொடுக்கலாம், நீர்மோர் கொடுக்கலாம். உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி அங்கே வருபவர்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுடைய பாவங்கள் குறைஞ்சி புண்ணியம் அதிகமாகும்ன்றது சொல்லுவாங்க. சித்ரா பௌர்ணமி நாளில் வந்து பார்த்திங்கன்னா கிரிவலம் வந்தால் அந்த வருடம் முழுவதும் வந்த பௌர்ணமிக்கு சென்ற பலன்கள் கிடைக்கும் என்பது சொல்லுவாங்க. நீங்கள் ஒரே ஒரு சித்ரா பௌர்ணமிக்கு மட்டும் கிரிவலம் போயிட்டு வந்தாவே அந்த வருஷத்தில் வர அத்தனை பௌர்ணமிக்கும் நீங்கள் கிரிவலம் போயிட்டு வந்ததாக அர்த்தம். கிரிவலம் வரும் பாதையில் பார்த்தீங்கன்னா இந்திரலிங்கம் தொடங்கி ஈசானிய லிங்கம் வரை அஷ்டலிங்க தரிசனம் வந்து கிரிவலம் வரும் பாதையில் வந்து நமக்கு முழு பலன்கள் கிடைக்கும். நம்மளுடைய அஷ்டலிங்கத்தின் பயன்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா நோய் தீரும், கடன் தொல்லை நீங்கும், யம பயம் நீங்கும், குழந்தை பாக்கியம் கிட்டும், மன அமைதி பெறும். நம்ம கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்திரலிங்கம் தான் இருக்கும். பௌர்ணமி நாளில் வந்து முதல்ல நமக்கு அருள் புரிவது வந்து பார்த்திங்கன்னா இந்திரலிங்கம். இந்த இந்திரலிங்கம் வழிபட்டால் நம்மளுடைய அத்தனை கஷ்டங்கள் போகுன்றது சொல்லுவாங்க. திசை பார்த்திங்கன்னா கிழக்கு திசையில் இருக்கும். பலன்கள்ன்றது பார்த்திங்கன்னா கேட்பதை எல்லாமே வாரி வழங்குவார்ன்றது அர்த்தம். இந்த இந்திரலிங்கம் நம்ம வணங்கும் பொழுது அடுத்தது பார்த்திங்கன்னா அக்னிலிங்கம். அக்னிலிங்கம் பார்த்திங்கன்னா குளத்தை ஒட்டி உள்ளது. திசைன்னு பார்த்திங்கன்னா தென்கிழக்கு திசை. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ருத்ரமூர்த்திகள் வந்து சுயம்பு லிங்கமாக காட்சி அளித்ததாக சொல்லப்படுகின்றது. இந்த அக்னிலிங்கம் வந்து நம்ம வணங்குறதுனால நம்மளுக்கு என்ன பலன்கள்னு பார்த்திங்கன்னா நோய் நீங்கும், எதிரிகள் தொல்லை நீங்கும், மன பயம் நீங்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா யமலிங்கம். இங்கே வந்து யமதர்மராஜன் வந்து அங்கே பிரதர்சனமாக கிரிவலம் சென்று சிவனை வழிபட்டார் என்பது சொல்லப்படுகின்றது. கிரிவலம் நிறைவு செய்த இடத்தில் வந்து தாமரை மலர்ந்து அந்த இடத்துல வந்து லிங்கம் தோன்றியதாக சொல்லப்படுகிறது. அந்த லிங்கம் தான் வந்து யமலிங்கம். அதுக்கான நம்ம யமலிங்கம் வணங்குறதுனால பலன்கள் பார்த்திங்கன்னா பொருளாதார வளர்ச்சி மேம்படும், கஷ்டங்கள் நிவர்த்தியாகும், குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும், சகோதரர்களுக்கிடையே இருந்த சண்டை சச்சரவுகள் விலகி ஒற்றுமை ஏற்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா நிர்திய லிங்கம். சோன தீர்த்தத்துக்கு அருகே நிர்திய லிங்கம் வந்து அமைஞ்சிருக்கும். திசை பார்த்திங்கன்னா தென்மேற்கு திசை. இங்கே ஹரியை நிருத்தீஸ்வரர் வலம் வந்து வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். இதனால் வந்து நமக்கு என்ன பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் கிட்டும், சுகமான வாழ்வு வாழ வழிவகுக்கும் இந்த நிருத்திய லிங்கம். அடுத்தது பார்த்திங்கன்னா வருணலிங்கம். நீருக்கு அதிபதியான வருண பகவான் ஒற்றை காலில் பிரதர்சனமாக கிரிவலம் வந்ததாக சொல்லப்படுகின்றது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா திருநீர் வந்து புனித நீராக ஊற்றாக வளர்ந்து இந்த நீரை உடல் முழுவதும் நம்ம பூசிக்கும் பொழுது அது வந்து திருநீராக மாறியது என்பது ஐதீகம். அதனால் இந்த லிங்கம் நம்ம வணங்கும் பொழுது பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் பேரும் புகழும் கிடைக்கும், நோய் நொடிகள் விலகும் என்று சொல்லப்படுகின்றது. அடுத்தது பார்த்திங்கன்னா வாயு லிங்கம். மூச்சுக்காற்றை நிலைநிறுத்தபடியே வாயு பகவான் வந்து கிரிவலம் சென்றதாக சொல்லப்படுகின்றது. கிரிவலம் சுற்றி வரும்போது வாயு லிங்கத்தின் அருகே நம்ம சென்று அடையும் பொழுது பார்த்திங்கன்னா இயற்கையாகவே ஒரு அமைதி நிலவும் அந்த இடத்துல. நம்ம வணங்குறதுனால என்ன பலன்கள்ன்றது பார்த்திங்கன்னா திருமணம் ஆகாத பெண்கள் இருந்தாங்கன்னா சீக்கிரமாக திருமணம் ஆகும். அதுக்கப்புறம் கண் திருஷ்டி விலகும். அதுக்கப்புறம் வந்து எதிரிகளுடைய தொல்லைகள் நீங்கும் என்று சொல்லப்படுகின்றது. குபேரலிங்கம் பார்த்திங்கன்னா எல்லா செல்வங்களுக்கும் அதிபதியானவர் குபேரன். அவரை வந்து அவருடைய அருள் வேண்டி குதிக்கால் நடையுடன் குபேரன் கிரிவலம் சென்று வழிபட்டார் என்பது சொல்லப்படுகின்றது. இந்த குபேரனை நம்ம வணங்குறதுனால என்ன பலன்கள்ன்றது பார்த்திங்கன்னா பொருளாதாரம் வளர்ச்சி மேம்படும், மன அமைதி நிலவும். கடைசியாக பார்த்திங்கன்னா ஈசானிய லிங்கம். நாமெல்லாம் ஒன்றுமே இல்லைன்றது வந்து இங்கே நம்ம அந்த சிவன் கோவிலுக்கு அந்த ஈசான லிங்கம் தரிசனிக்கும் போது நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு மயான அமைதி அங்கே இருக்கும். நிலையற்ற வாழ்வை உணர்த்தும் லிங்கமே ஈசானிய லிங்கம். கண்களை மூடியபடி ருத்ர முனிவர் கிரிவலம் சென்றார். அப்பொழுது ஈசானிய மூலையில் ஒருவரின் அழுகுரல் கேட்டது. அங்கு சென்றபோது சுயம்பு லிங்கமாக காட்சியளித்தது. கிரிவல பாதையின் கடைசி லிங்கம் இதுவே. இங்கு வழிபாடு நம்ம செஞ்சு அதுக்கான பலன்கள்ன்றது பார்த்திங்கன்னா மனம் வந்து ஒருநிலைப்படும், அமைதி அடையும்ன்றது சொல்லுவாங்க. திருவண்ணாமலை கிரிவல பாதையினுடைய பயன்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பௌர்ணமி அன்று செவ்வாய்க்கிழமை வந்து வருகின்றது இல்லைங்களா? அன்னைக்கு முருகனை நம்ம வழிபடும் பொழுது இன்னும் கூடுதல் சிறப்பு. ஏன்னா அன்னைக்கு செவ்வாய்க்கிழமையாக இருக்குது, முழு பௌர்ணமியாக இருக்குது. முருகனுக்கு ரொம்ப பிடிச்சது செவ்வாய்க்கிழமை. அன்னைக்கு நம்மளுடைய வேண்டுதல் வந்து என்ன ஆகும், நிறைவேற தான் செய்யுமே தவிர்த்து அது ஒன்றும் இல்லாமல் போகாது இல்லைங்களா? அப்படியேப்பட்ட பௌர்ணமி நாளில் நம்ம முருகனை வேண்டி நம்ம என்ன கேட்குறோமோ அன்னைக்கு கண்டிப்பாக கொடுப்பாருன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். உங்கள் வேண்டுதல்களை முருகன் நிவர்த்தி செய்ய போகிறார். எத்தனையோ வேண்டுதல்கள் வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க, ஆனால் நடக்கவில்லையே என்று கவலைப்படுபவர்களுக்கு மத்தியில் இந்த சித்ரா பௌர்ணமி வந்து ஒரு ஜாக்பாட்டுன்னு தான் சொல்லணுங்க. ஆமாங்க, பக்தர்களை முருகன் சோதிப்பான், ஆனால் நிச்சயம் கைவிட மாட்டான். நிறைவேறாத வேண்டுதல்களை நிறைவேற்ற எளிமையான முருகன் வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு தாங்க போகணும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இரவு முழுவதும் தங்கி பௌர்ணமி நேரத்தில் இரவு அங்கே இருக்கிற கடல் நீரில் வந்து நீங்கள் நீராடி உங்கள் கஷ்டமெல்லாம் போகிறதுக்கு ஒரு எளிமையான வழின்னு தான் திருச்செந்தூர் முருகன் கோவிலுங்க. அந்த கடல் நீரில் நீங்கள் நீராடும் பொழுது எப்பேற்பட்ட நோயும் விலகும், குழந்தை பாக்கியம் கிட்டும், வறுமை ஒழியும், பணம் சம்பாதிக்க ஒரு வழி கிடைக்கும். சொந்தங்கள் ஏளனமாக பார்த்தவர்கள் முன்னாடி நீங்கள் மூக்கின் மேல் விரல் வைக்கும் அளவிற்கு வாழ்ந்து காட்டப் போகிறீர்கள். பிறகு முருகனை மனமுருகி வழிபாடு செய்து வந்தாலே போதுமானது, உங்கள் பிரச்சனை காணாமல் போய்விடும். அப்படி திருச்செந்தூருக்கு போக முடியவில்லை என்றால் வீட்டில் எளிமையான வழிபாடு செய்யலாம். அது எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. நீங்கள் திருச்செந்தூருக்கு போக முடியலன்னா வீட்டிலே ஒரு எளிமையான பரிகாரம் இதை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும், உங்கள் கஷ்டம் எல்லாம் விலக போகுது, வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் வரப்போகுது. அதுக்கப்புறம் பணம் மழையாக கொட்ட போகுது. அது எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. ஒரு சிகப்பு துணியில் பார்த்தீங்கன்னா 4 புறமும் வந்து மஞ்சள் மற்றும் குங்குமம் வச்சுக்கணும். ஒரு சதுர அளவுக்கு இருந்தால் போதும் அந்த சிகப்பு துணி. ஏன்னா செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு வந்து சிகப்பான ஆடையில் நம்ம அந்த வேண்டுதல்கள் செய்யும் பொழுது அது கண்டிப்பாக நிறைவேறும், அதனால தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர வடிவில் வந்து கோலம் போடணும். சரவண பவா அப்படின்னு சொல்லிட்டு வெறும் அந்த ஸ்டார் மட்டுமாவது போடுங்க. போட்டுட்டு அது கீழே வந்து பார்த்திங்கன்னா ஓம் சரவண பவா அப்படின்றத வந்து நீங்கள் அதை எழுதுங்க. அந்த கோலமாவுலே நீங்கள் எழுதுங்க.
இந்த மந்திரத்தை நீங்கள் எழுதிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோரிக்கையில் வந்து ஒரு வெள்ளைத்தாளில் வந்து எழுதி அந்த நட்சத்திரம் போட்டிங்க இல்லையா, அந்த ஸ்டார் கீழே வந்து இந்த வேண்டுதல்கள் எழுதின பேப்பரை வந்து மடித்து அதில் வச்சுருங்க. அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்டாருக்கு மேலே அந்த ஃபஸ்ட்டு ஸ்டாரு, அப்புறம் உங்களுடைய வேண்டுதல் அடைஞ்ச அந்த ஒயிட் பேப்பரு, அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அகல் விளக்கு. அந்த அகல் விளக்கில் வந்து நெய் இல்லைன்னா நல்ல விளக்கெண்ணெய், இது எந்த எண்ணெய்னா உங்கள்கிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் சிகப்பு கலரில் திரியை போட்டுக்கோங்க. திரியை போட்டுட்டு ஒரு சிட்டிகை அளவு வந்து பார்த்திங்கன்னா திருநீர் சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெயில் போட்டோன்னே அந்த திருநீர் வந்து எப்படி விலகி ஒன்றும் இல்லாமல் மறைஞ்சு போகுதோ அந்த மாதிரி நீங்கள் எழுதின கோரிக்கைகள் வந்து அந்த கஷ்டம் எல்லாம் கஷ்டமாக இருந்தால் விலகி போயிடும். எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டிங்கன்னா அது தன்னால் ஆட்டோமேட்டிக்காக அது வர்றதுக்கு ஒரு நல்ல வழின்னு தான் பார்த்தீங்கன்னா இந்த தீபத்தை ஏற்றுறது மூலயமா அது உங்களுக்கு கிடைக்குதுன்னும் போது கண்டிப்பாக இதில் நீங்கள் செய்கிறதுக்கு அது தாமதப்படுத்தவே தேவையில்லை. அவ்வளோ சீக்கிரமாகவே நீங்கள் செய்யலாம். அந்த திருநீரை வந்து நீங்கள் அந்த எண்ணெயில் போடும்போது ஓ முருகா துணைன்னு சொல்லிட்டு அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனையை வந்து இந்த திருநீர் எண்ணெயில் கரைவது போல் என்னுடைய பிரச்சனைகளும் இது மாதிரி ஒன்றும் இல்லாமல் போகணும் என்று வேண்டிக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுடைய லைஃபே வந்து டோட்டலாகவே சேஞ்ச் ஆகும். பணம் மழையாக கொட்ட போது நீங்கள் என்ன நினச்சி கேட்குறீங்களோ முருகன் அன்னைக்கு ஆட்டோமேட்டிக்காக கேட்குறது அத்தனையுமே கொடுப்பார். நீங்கள் மற்ற நாளில் கேட்டதை விட இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் முழு ஃபுல்லாக அந்த பௌர்ணமி நாளில் நீங்கள் முருகனை வழிபடும் போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே விசேஷமானது. அந்த பௌர்ணமி நேரம் முடியறதுக்குள்ளே உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக முருகன் அருள் எப்போவுமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அவமானம் படுத்தியவர்களுக்கு வார்த்தையில் பதில் சொல்லாதே, வாழ்க்கையில் பதில் சொல். உன் தலை நிமிர நிமிர அவர்கள் தலை குனிந்தே தீரும் என்ற வரிகளோடு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.